அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. போகிப்பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது? இன்றைய சூழ்நிலையில் காற்றுக்கு மாசு ஏற்படாத வகையில் போகி பண்டிகையை எப்படி கொண்டாடினால் வீட்டில் வருடம் முழுவதும் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகையின் முதல் திருநாளும் மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாளும் தான் போகி பண்டிகையாக கொண்டாடப்படுது. இந்த வருடம் 2025 போகி பண்டிகை ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமையன்று வருகிறது. போகி பண்டிகை அப்படின்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் போகி பண்டிகையினுடைய நோக்கமே. ஆனால் அந்த கால வழக்கப்படி கடந்த ஆண்டிற்கு நன்றியை தெரிவிக்கும் விதமாகவும் புது ஆண்டை வரவேற்கும் விதமாகவும் போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பழைய பொருட்களை எல்லாம் புறக்கணித்து வீட்டில் புதியனவற்றை புகுத்த வேண்டும் என்ற நம்பிக்கையில் போகி பண்டிகை கொண்டாடப்படுது. சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை தெற்கிலிருந்து வடக்கில் துவங்கும் நாளையே மகர சங்கராந்தி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய மனக்கசப்புகளெல்லாம் நீங்கி வேண்டாத தீய எண்ணங்களை நீக்கி உறவுகளை மேம்படுத்துவதற்கான பண்டிகையாக விளங்குகிறது போகி பண்டிகை. அக்னியில் பழைய தேவையற்ற பொருட்களை எல்லாம் நம்ம எரித்துட்டு நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களையும் தீய சிந்தனைகளையுமே நம்ம தீயில போட்டு எரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பழைய தீய விஷயங்களை விடுத்து வாழ்க்கையில் புதிய பாதையை, புதிய பயணத்தை நாம் தொடங்கணும் அப்படின்னு உணர்த்தும் திருநாள் தான் போகி பண்டிகை. வீட்டில் செல்வ வளம், மாற்றம், வளர்ச்சி இவை எல்லாமே புதியதாக நிறைய வேண்டும் என்பதற்காக வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி தேவையற்ற பொருட்களை எல்லாம் தீயில போட்டு நம்ம பொசுக்கின்றோம். போகி பண்டிகை மழையின் கடவுளான இந்திரனை வழிபடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னுட்டு சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் விவசாயிகள் தங்களுடைய விவசாயம் செழிக்க நல்ல மழையை அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது வழக்கம். இயற்கைக்கு நன்றி செலுத்தி அவற்றின் ஆசியை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்தியாவில் பல மாநிலங்களில் பல பெயர்களில் போகி பண்டிகை கொண்டாடினாலும் அனைவருமே விவசாயம் செழிக்க வேண்டும் என்று தான் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போது சுற்றுப்புறத்திற்கு மாசு விளைவிக்காத பொருட்கள், அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கூடை, முறம், கிழிந்த துணிமணிகள், சாக்கு பைக, துடப்பம், அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பாய், நம்ம சமையல் கட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கறி துணிகள், பழைய கால் மிதியடிகள், பழைய பொருட்கள், அதாவது நம்ம ரொம்ப நாள் பயன்படுத்தி அது வந்து அழுக்கு தோஞ்சி இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் நம்ம சீக்கிரமாக எரியக்கூடிய பொருட்களை நம்ம எரிக்கணும். இப்போ காற்றுக்கு மாசு விளைவிக்கக்கூடிய டயர், பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்கக்கூடாது. அப்படி நம்ம போகி அன்னைக்கு எந்த பொருட்களை எல்லாம் எரிக்கிறது வந்து எப்போ எரிக்கணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னால் எரிச்சிடணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்து சுமார் 5:30 மணிக்குள்ளே இதை எல்லாத்தையும் நம்ம எரித்து விடுவது நல்லது. போகி என்று வழிபாடு செய்வதும் முக்கியம். நம்ம வீட்டில் நம்ம எல்லாம் காக்கக்கூடிய தெய்வத்தை அழைக்கும் நாளாகவும் இந்த போகி பண்டிகை கருதப்படுகிறது. நம்முடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்திற்கு போகி அன்னைக்கு மாலையில் 6 மணிக்கு மேலே ஒரு தலை வாழை இலையில் பச்சரிசியில் பொங்கிய சாதம், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு இவற்றையெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக வேண்டும் என்றால் இந்த பூஜையை வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி தான் செய்யணும். வீட்டினுடைய குடும்பத் தலைவி அதிகாலையில் எழுந்து நிலைப்பொங்கல் வைக்க வேண்டும். அதாவது வீட்டினுடைய முன் வாயில் நிலைக்கு மஞ்சள் பூசி திலகமிட்டு தோகை விரித்த கரும்பு ஒன்றை சாத்தி நிற்க வைத்து வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, குங்குமம் முதலியவற்றை எல்லாம் படைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி வணங்க வேண்டும். இது நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கும் குலதெய்வத்துக்கும் வணங்குவது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய இல்லத்தில் தங்கியிருந்து நம்ம குடும்பத்தையே காக்கும் தெய்வங்களான இஷ்ட தெய்வத்தையும் நம்ம குலதெய்வத்தையும் பெரும்பாலும் அந்த தெய்வம் வந்து நம்ம முன்னோர்களாகவோ அல்லது குலதெய்வமாகவோ இருக்கும். இந்த வழிபாட்டை வீட்டினுடைய குடும்ப தலைவி செய்வது சிறப்பு. போகி பண்டிகை கொண்டாடக்கூடிய மக்கள் வந்து தங்கள் வீட்டின் மேல் கூரையில் காப்பு கட்டுதல், மாவிலை தோரணங்கள் கட்டுவது போன்றவற்றையும் செய்வது வழக்கம். காப்பு கட்டுவதற்கு நல்ல நேரம் ஜனவரி 13ஆம் தேதி காலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலையில் 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. காப்பு கட்டும் முன் வீட்டு வாசலிலும் வீட்டிலும் மஞ்சள் நீரை தெளிக்க வேண்டும். பின் சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் வணங்கி காப்பு கட்டுதல் வேண்டும். அனைவருக்கும் போகி பண்டிகையின் நல்வாழ்த்துக்களை கூறி இப்பதிவை நிறைவு செய்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.